வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் நவக்கோள்களிலே மாதக்கோள்களிலே மிக விரைவாக ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசியில் பிரவேசம் செய்யக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசிக்கும் ஒவ்வொன்றாக காணவிருக்கின்றோம். பொதுவாக நவக்கோள்களை மூன்று விதமாக பிரிக்கின்றோம். ஆண்டு கோள்கள், மாத கோள்கள் மற்றும் நாள் கோள்கள். இவற்றிலே நாள் கோள்கள் ஒருவர் மட்டுமே, அவை சந்திர பகவான். ஆகையால் தான் சந்திரனை ராசியாக கொண்டு அதன் அடிப்படையிலே ராசி பலன்களை நாம் காண்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மாதக்கோள்களிலே மிக விரைவாக ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடியவர் தான் புதன் பகவான். புதன் பகவான் கல்வி, ஞானம், வாக்கு சாதுரியம், வசிய சக்தி, பேச்சு திறமை மற்றும் வியாபாரம் இவற்றையெல்லாம் காரகத்துவங்களாக கொண்டவர். அவரே தனாதிபதி. ஒருவருடைய வாழ்க்கையிலே ஞானமும் கல்வியும் வாக்கு சாதுரியம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற முடியும். மேலும் ஜோதிட ஞானம் இயற்கையாகவே ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் புதன் பகவான் பலமாக இருந்துவிட்டால் எதிர்காலத்தில் எவ்வாறு நடக்கும் என்பதை அறியக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். புதனை பிரதிபலிப்பவர் யாரென்றால் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் தன் சக்தியை அறியாதவர். யாராவது எடுத்துரைத்தால் மிகப்பெரிய சாதனையும் மிகப்பெரிய செயலெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அதுபோல்தான் புதன் பகவானாகப்பட்டவர் எப்பொழுதும் எங்கும் தனித்திருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்கின்ற பொழுது பல்வேறு விதமான யோகங்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புதன் பகவான் மிகவும் முக்கியத்துவம் வாழ்க்கையிலே. புதன் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அறிவாற்றல், புத்திசாலித்தனம், மேலும் செயலாற்றக்கூடிய எண்ணம் இவையெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட புதன் பகவான் இப்பொழுது பயிற்சியாகின்ற ரீதியிலே பல்வேறு விதமான மாறுதல்களை பெறுகின்றார். வக்ரமாக இருக்கின்றார், பின்பு பின்னோக்கி இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகின்றார், திரும்பவும் வக்ர நிவர்த்தியாகி அங்கேயே தொடர்கிறார், பிறகு அடுத்த ராசிக்கும் பயிற்சியாகிறார். இவை இப்பொழுது வருடத்தில் ஒரு முறைத்தான் இவ்வாறு நடக்கும். புதனாகப்பட்டவர் இப்படி மாறி மாறி வருகின்ற சூழ்நிலையிலே இந்த புதன் பெயர்ச்சியிலே இடைப்பட்ட நாட்களிலே ராகு பெயர்ச்சி, குருவாகப்பட்டவர் அதிசாரமாக விருச்சிகத்தில் இருந்து தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் சூரிய பெயர்ச்சி 2 முறை நடைபெறுகின்றது. சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இவையெல்லாம் கவனத்தில் கொள்கின்ற பொழுதுதான் கோச்சார ரீதியாக புதன் பகவானால் எவ்வாறு எவ்வளவு நன்மைகள் பெற முடியும் என்பதை தெளிவுபடுத்த முடியும். எனவே இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக கேட்கின்ற பொழுது இறுதியாக எந்த மந்திரத்தை நீங்கள் கூற வேண்டும், மேலும் எந்த இறைவனை எப்பொழுதெல்லாம் வழிபட வேண்டும் என்பதன் மூலம் புதன் பகவான் மகிழ்ச்சியடைந்து உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்வதனால் இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக கேட்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் புதனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பதை காணலாம். இப்பொழுது பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதியன்று புதன் பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கால புருஷ தத்துவத்தின் 12வது ராசியான மீனத்தில்தான் புதன் பகவான் நீச்சம் அடைவார். ஆனாலும் புதன் பகவான் மீனத்துக்கு வருகின்ற பொழுது குருவால் பார்க்கப்படுவதினால் குருவுடைய பார்வை கோடி நன்மை என்கின்ற அடிப்படையிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்தாலும் நற்பலன்களை எல்லோருக்கும் வாரி வழங்குவார். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி மீனத்துக்கு வருகின்ற புதன் பகவான் மார்ச் மாதம் 5ஆம் தேதி வரை மீனத்தில் இருக்கின்றார். மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று மீனத்தில் புதன் பகவான் வக்ரம் பெறுகின்றார். பொதுவாக ஒரு நீச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் அவை உச்ச பலம் என்பார்கள். எனவே வக்ரம் பெறுகின்ற புதன் பகவான் மீனத்தில் அவர் உச்ச பலனைத்தான் உங்களுக்கு செயல்படுவார். பிறகு நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை கூறுகின்ற பொழுது அவை உங்களுக்கு முழுமையாக புரியும். மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று வக்ரமாக இருக்கின்ற புதன் பகவான் பின்னோக்கி கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு கும்பத்தில் அவர் வக்ரமாகவே இருக்கின்றார். மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 27ஆம் தேதி வரை கும்பத்தில் வக்ரமாக இருக்கின்றவர் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று அதே கும்பத்தில் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை இருக்கின்றார். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீண்டும் மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்ற புதன் பகவான் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி வரை மீனத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இங்குதான் நான் முன்னதே கூறியவாறு புதன் பகவான் வக்ரமாக இருக்கின்றார். பிறகு பின்னோக்கி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். பிறகு கும்பத்திலே வக்ரமாக இருந்து வக்ர நிவர்த்தி அடைந்து பிறகு அவர் மீண்டும் மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அரிதாக ஏற்படக்கூடிய இத்தகைய மாற்றங்கள் புதனுக்கு. புதனாகப்பட்டவர் ராசியிலிருந்து மிக விரைவாக அடுத்த ராசிக்கு மாறிவிடுவார். ஆனால் இங்கு பின்னோக்கி சென்று திரும்ப முன்னோக்கி வருகின்றார். ஆகையால் புதனாகப்பட்டவர் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி வரை கும்பத்திலும் மீனத்திலும் சஞ்சாரம் செய்கின்ற ஒரு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசி என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடைப்பட்ட காலங்களிலே மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படுகின்றது. மற்ற கிரகங்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது முதலில் ஆண்டுக்கோள்கள். ஆண்டுக்கோள்களிலே மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று திருகணிதத்தின் அடிப்படையிலே ராகு கேது பெயர்ச்சியாகின்றார்கள். ராகுவாகப்பட்டவர் கடகத்தில் இருந்து மிதுனத்திற்கும், கேதுவாகப்பட்டவர் மகரத்திலிருந்து தனுசுக்கும் பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களிலே குரு பகவான் இந்த இடைப்பட்ட காலங்களிலே மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று அதிசாரமாக விருச்சிகத்தில் இருந்த குரு பகவான் அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அது அவருடைய சொந்த வீடான தனுசு ராசியிலே. தனுசு ராசியிலே பெயர்ச்சியாகின்ற குரு பகவான் ஆட்சியாக இருந்து குருவுக்கு கேந்திரத்தில் புதன் இருப்பதனால் மிக நல்ல யோக பலன்களையும் பெறுவீர்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை அவர் தனுசிலே இருந்து பிறகு பின்னோக்கி மீண்டும் அவர் விருச்சகத்துக்கு வந்துவிடுவார். இவை ஆண்டுக்கோள்களிலே ஏற்படக்கூடிய பெயர்ச்சி புதன் பெயர்ச்சிக்கு இடைப்பட்ட நாட்களிலே. மாதக்கோள்களிலே என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அந்த பெயர்ச்சிக்குரிய பலன்களை நான் தனிப்பதிவாக ஏற்றிருக்கேன். அவற்றை பார்ப்பதன் மூலம் செவ்வாய் பெயர்ச்சிக்குரிய பலன்கள் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு மாதக்கோள்களிலே சூரிய பகவான் 2 முறை பெயர்ச்சியாகின்றார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்திற்கும், ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று மீனத்திலிருந்து மேஷத்துக்கும் பெயர்ச்சியாகின்றார். இவை இடைப்பட்ட நாட்களில். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது மாத கோள்களிலே சுக்கிர பகவான். சுக்கிர பகவானாகப்பட்டவர் கும்பத்துக்கு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார், மகரத்திலிருந்து கும்பத்திற்கு. பிறகு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியார். மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். இங்கு ஒரு சூட்சமமான விதி என்னவென்றால், அரிதாக இந்த புதன் பெயர்ச்சியின் காலங்களிலே சனீஸ்வர பகவானை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்கள். அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த புதன் பெயர்ச்சியானப்பட்டது தற்பொழுது விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது புதன் பெயர்ச்சி காலங்களிலே பிற்பகுதியிலே பல்வேறு விதமான யோகங்கள் கொடுக்கவிருக்கின்றார். முற்பகுதி என்று பார்க்கின்ற பொழுது பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடமான மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். 5ஆம் இடத்தில் புதன் நீச்சம் பெற்றாலும் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கின்ற குரு தான் புதனுக்கு வீடு கொடுத்திருக்கிறார். குரு புதனை பார்ப்பதால் குரு பார்வை கோடி நன்மை என்கின்ற அடிப்படையிலே விருட்ச ராசிக்கு யோக கிரகமான குரு புதனை பார்ப்பதனால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே புதன் 5இல் அமர்ந்தாலும் நீச்சமாக இருப்பதனால் உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய்க்கு அவர் பகை கிரகம் என்றாலும் பெரிய அளவிலே கெடுபலங்கள் செய்ய மாட்டார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று அவர் வக்ரம் பெறுகின்றார். அங்காவது மீனத்தில் வக்ரம் பெறுகின்ற மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரை மீனத்தில் வக்ரமாக இருப்பது நீச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலன் என்கின்ற அடிப்படையிலே பஞ்சமசானத்தில் அமர்ந்திருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான தன்னுடைய சொந்த வீடான கன்னியை பார்ப்பதனால் எல்லாவற்றிலும் ஒரு நல்ல விதமான லாபத்தையும் செய்கின்ற ஒரு முயற்சியிலே வெற்றியும் உங்களுக்கு கொடுப்பார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று பின்னோக்கி மீனத்தில் இருந்து அவர் கும்பத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கும்பம் என்பது ராசிக்கு 4ஆம் இடம். ஒரு கேந்திரத்திலே சுபகிரகம் வக்ரம் பெறுவது மிக சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே வக்ரம் பெறுகின்ற புதன் மிக நல்ல யோக பலன்களை எல்லாம் அதன் பிறகு உங்களுக்கு கொடுப்பார். வக்ரமாக அவர் மார்ச் மாதம் 27ஆம் தேதி வரை கும்பத்திலே இருந்து மிக யோக பலன்களை கொடுப்பார். மேலும் 28 மார்ச் முதல் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை அவர் கும்பத்திலே இருப்பது உங்களை பொறுத்தவரை இந்த காலங்கள் மிக சிறந்த யோகமான காலங்கள். எனவே மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை மிக சிறந்த யோகமான காலங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் தாராளமாக நீங்கள் துவங்கலாம். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். தன்னுடைய பார்வையாக 7ஆம் பார்வையாக புதன் 10ஆம் இடத்தை பார்வை செய்வது மிக அற்புதமான யோகத்தை தொழில் ரீதியாக, உத்தியோகம், வியாபார ரீதியாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று மீண்டும் அவர் மீனத்துக்கு பெயர்ச்சியார். ராசிக்கு 5ஆம் இடம் இருந்தாலும் குரு பார்வை தொடர்வதனால் அவையும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், வேறு எந்த கிரகம் சேர்க்கை என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகிறார். அவை உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் அந்த இடத்தில் உச்சம் பெறுவார், புதன் நீச்சம் பெறுவார். ஒரு கிரகம் உச்சம் பெற்ற வீட்டில் நீச்சகிரகம் இருந்தால் அவை நீச்சபங்க ராஜயோகம் என்ற யோகத்தை பெறுவதனால் சுக்கிரன் புதன் சேர்க்கை மேலும் குருவுடைய பார்வை பெறுவதனால் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதிக்குள் உங்களுக்கென்று ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வேலைவாய்ப்பு எதிர்பார்த்து கொண்டவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். புதிய வேலை மாற்றுதல் எதிர்பார்த்து கொண்டு வெளியூருக்கோ அயல்நாட்டுக்கோ சொல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரமான வாய்ப்பு கிடைக்கும். அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடல்நலத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். எல்லாவற்றிலும் சாதகமான ஒரு சூழ்நிலையாகவே இந்த புதன் பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த புதன் பெயர்ச்சியிலே விருச்சிக ராசி அன்பர்களான உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.